வணக்கம். உங்களுடைய கல்லீரலை சுத்தமாக்கி அதனோட செயல்பாட்டு அதிகரிக்கிற உணவுகளை பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் மக்களோட ஆரோக்கியமற்ற பழக்கங்கள் மற்றும் உடல் உழைப்பற்ற வாழ்க்கை முறையால் கல்லீரல் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக புகைப்பிடிக்கிறவங்க, மது அருந்துறவங்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட கல்லீரல் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி அதனோட செயல்பாடு பாதிக்கப்பட்டிருக்கும். ஒருவரோட உடல்ல கல்லீரலோட செயல்பாடு குறைஞ்சிச்சுன்னா அவங்க தங்களுடைய உயிருக்கு கொஞ்சம் கொஞ்சமா உழ வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். கல்லீரல் பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா புகைப்பிடிக்கிறது, மது அருந்தது மட்டும் இல்லாம தூக்கமின்மையும் அளவுக்கு அதிகமாக ஹோட்டல் உணவுகளை சாப்பிட்றது தான் காரணம். அதனால் இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா அவங்க தங்களோட கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு சில உணவுகளை சாப்பிட்டு கல்லீரல் தேங்கியிருக்கிற டாக்ஸின்களை வெளியேற்றி அது ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயலணும். கல்லீரலை சுத்தமாக்கி அதனோட செயல்பாட்டை அதிகரிக்க உணவுகளை பற்றி பார்க்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அன்றாட இதை சாப்பிட்டுட்டு வாங்க. வெண்ணெய் பழம். வெண்ணெய் பழம் கல்லீரலை ப்ரீ ரேடிக்கலோட தாக்கத்துல இருந்து பாதுகாக்கும். இந்த பழம் கல்லீரலை தேங்கியிருக்கிற டாக்ஸின்களை வெளியேற்றி கல்லீரலோட செயல்பாட்டை அதிகரிக்க செய்யும். முடிந்ததுன்னா தினமும் ஒரு டம்ளர் வெண்ணெய் பழம் மில்க் ஷேக்கை குடிச்சுக்கிட்டு வாங்க. பச்சை இலை காய்கறிகள். பச்சை இலை காய்கறிகளான கீரைகள், பிராக்கோலி, முட்டைக்கோஸ் இதெல்லாம் சிறப்பான கல்லீரலை சுத்தம் செய்ய உதவுற உணவுகள். இது வாரத்துக்கு 2 to 3 முறையாவது உணவுல சேர்த்துக்கிட்டு வாங்க. கிரேப் ஃப்ரூட். இந்த பழத்துல ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், நார் சத்துக்கள் நிறையதோட மட்டும் இல்லாமல் இது கல்லீரலில் இருக்கிற தீங்கு விளைவிக்கிற டாக்ஸின்களை முற்றிலுமாக வெளியேற்றிடும். இந்த பழம் உடலில் இருக்கிற கொலஸ்ட்ராலோட அளவை கட்டுப்பாடோட வச்சுக்க உதவி செய்யும். ஆப்பிள். ஆப்பிள் கூட கல்லீரலை சுத்தமாக்கி அதனோட செயல்பாட்டை அதிகரிக்கிற உணவுப் பொருளாக பயன்படுது. தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டு உங்களோட கல்லீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. வெங்காயம். வெங்காயம், எலுமிச்சை, பெர்ரி பழங்கள், தயிர் இதெல்லாம் கல்லீரலில் இருக்கிற டாக்ஸின்களில் ஏற்படுத்திருக்கிற காயங்களை குணப்படுத்தும். இந்த உணவுப் பொருள்களை அன்றாட உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா கல்லீரலை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் பராமரிக்க முடியும். பூண்டு. பூண்டுக்கும் கல்லீரலில் சேர்ந்திருக்கிற அழுக்குகளை வெளியேற்றி கல்லீரலில் இருக்கிற நொதிகளை சுறுசுறுப்புடனும் செயல்பட வைக்க பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் பூண்டு உடலில் இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிடும்.
பீட்ரூட் வந்து ஹார்மோனோட, அதாவது ஹீமோகுளோபினோட அளவை அதிகரித்து ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுனால கல்லீரலோட செயல்பாட்டை மேம்படுத்தி உடல்ல வந்து ஊட்டச்சத்துக்களோட உற்பத்தியும் அதிகரிக்க செய்யும். பீட்ரூட்ல இருக்கிற பெக்டின் அப்படிங்கிற கரையக்கூடிய நார் சத்து வந்து உடலை சுத்தப்படுத்துறதோட மட்டும் இல்லாம அடிக்கடி பசி ஏற்படுறதை கட்டுப்படுத்தி கண்ட உணவுகளால டாக்ஸின்கள் அதிகரிக்கிறத தடுக்கும். மஞ்சத்தூள். ஆய்வுகள்ல மஞ்சத்தூள்ல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் கல்லீரலை சுத்தப்படுத்தி அதனோட செயல்பாட்டை அதிகரிக்கும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. தினமும் ஒரு டம்ளர் தண்ணியில மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்து குடிச்சிட்டு வாங்க. இதனால உங்களுடைய கல்லீரல் வந்து டாக்ஸின்கள் சேர்றதை தடுத்துடலாம். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.